வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஆனா அந்த வார்த்தையெல்லாம் இப்ப சொன்னாங்க, ஏங்க தெரு முக்குக்கு தெருமுக்கு கோயில் இருக்குங்க அப்படின்னு தான் சொல்லுவோம் இல்லையா? இன்னைக்கு கோயில்களை கட்டமைத்ததே ராஜாக்கள் காலத்துல எப்படி அப்படின்னு சொன்னாக்க, இந்த இடத்துல முனிவர்கள் தபஸ் செய்திருக்கிறாங்க, இந்த இடத்துல சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்காங்க, தபஸ் பண்ணியிருக்காங்க, அதனால இந்த இடத்துல நாம ஒரு கோவில் கட்டுவோம் அப்படின்னு மன்னர்கள் கோவில் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கோவில் கட்டும் போதே சுற்றிலும் ஒரு தெருக்களை உருவாக்குறாங்க. ஒவ்வொரு தெருக்களையா உருவாக்கி அங்க வேதம் ஓதுவதற்காகவும், அங்கே விவசாயம் செழித்து வளர வேண்டும் என்பதற்காகவும், அன்னதான கூடங்கள் வைப்பதற்காகவும், கோயிலுக்கு வரும் பக்தர்கள் குளித்து நீராட வேண்டும் என்பதற்காகவும் அப்படின்னு குளங்கள் கட்டுறது, குளங்கள் வெட்டுறது, கோவில் கட்டுறது, அன்னதான கூடம் வைக்கிறதுன்னு இருக்கு. இதுல பல கட்டமைப்புகள் சார்ந்துதான் இன்னைக்கு எந்த கோவிலாக இருந்தாலும் நாம பார்க்கலாம். அப்ப கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு எந்த காலத்திலோ சொன்னதை மன்னர்கள் உள்வாங்கிக் கொண்டு, ராஜாக்கள் உள்வாங்கிக் கொண்டு அப்படி அமைத்ததுதான் இன்னைக்கு 1000 வருடத்து கோவிலா இருக்கு, இன்னைக்கு 1200 வருடத்து கோவிலா இருக்கு அப்படின்னு தான் சொல்றோம். உதாரணத்துக்கு இன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க அங்க சுத்தி எத்தனை கட்டமைப்புகள் செய்யப்பட்டிருக்கு பாருங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல இருக்கிற பொற்றாமரை குளம் அதை பாருங்க. திருச்சி உச்சிப்பிள்ளையார் கோவில் நமக்கு திருச்சின்னு சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வரும். அந்த உச்சிப்பிள்ளையார் கோவிலுக்கு பக்கத்திலேயே ஒரு தெப்ப குளம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இதே போல திருச்சியில சமயபுரம் கோவிலுக்கு பக்கத்திலையும் ஒரு குளம் இருக்கு. ஆக கோவில் அப்படின்னு இருந்ததுனாலே குளங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா அந்த குளங்களை எத்தனை பேரு கவனிக்கிறோம், எத்தனை பேரு அட்லீஸ்ட் அந்த குளத்தை பார்த்து வழிபடுறோம் அப்படிங்கிறது யோசிக்க வேண்டிய விஷயம். நீங்க யோசிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கோவில்களில் அமைக்கப்பட்டிருக்கிற அந்த தீர்த்த குளங்கள் பத்தி உங்கள்கிட்ட சொல்ல வரேன். பொதுவாகவே குளங்கள் அப்படின்னு இருக்கு, தீர்த்த குளம் அப்படின்னு இருக்கு. தீர்த்த வாரி அப்படின்ற ஒரு உற்சவமே முக்கியமான விழா. 10 நாள் விழா நடக்கும். 11வது நாள் பார்த்தீங்கன்னாக்க தீர்த்தவாரி உற்சவம் அப்படின்னு ஒரு வைபவம் நடக்கும். அந்த தீர்த்தவாரி அன்னைக்கு உற்சவர் அந்த குளத்துக்கு போய் அங்க ஒரு தீர்த்தத்துல வந்து தீர்த்தவாரி எல்லாம் செய்யப்பட்டு ஜலம், அந்த ஜலத்தை கொண்டு எல்லா புனித காரியங்களும் செய்யப்பட்டு திரும்ப உற்சவர் அழைக்கப்பட்டுருவார். அந்த 10 நாள் பூஜைங்கிறது நிறைவடைஞ்சு.
ஆக எல்லா கோவிலையும் இப்படி ஒரு குளம் இருக்குங்க. நீங்க எந்த கோவிலை வேணாலும் எடுத்துக்கங்க, அங்க ஒரு குளம் இருக்கும். ஆனால் அந்த குளத்தில் எதுக்காக அந்த குளம் அப்படின்னாக்க, இந்த குளத்திலிருந்து நீரை எடுத்துதான் அந்த சித்தர்கள் சுவாமிக்கு அபிஷேகம் செய்தார்கள். அந்த குளத்திலிருந்து நீரை கொண்டுதான் சுவாமியின் திருமேனிக்கு, அந்த விக்கிரக திருமேனிக்கு, சிலா திருமேனிக்கு முனிவர் பெருமக்களும் ஞானிகளும் இப்படியான அபிஷேகம் செய்தார்கள். ஏன் மகாவிஷ்ணு சிவனை வழிபடுவதற்காக குளம் அமைத்து அபிஷேகம் செய்த புராணங்களும் அப்படியான புராண கதைகள் கொண்ட கோவில்களும் இருக்கு. சிவனுடைய சாபத்தை போக்குவதற்காக சிவன் பெருமாளை வேண்டி அங்கே குளம் அமைத்து அபிஷேகித்து நீராடி வழிபட்டு தபஸ் செய்த கோவில்களும் இருக்கு. அம்பாள் தன்னுடைய தவத்திற்காகவும் சிவனை வழிபடுவதற்காகவும் வழிபட்டு சிவனாருடைய திருக்கரத்தை பற்றி திருக்கல்யாணம் நடந்த கோவில்களும் இருக்கு. முருகப்பெருமான் தன் வேலால் அப்படி சூலாயுதத்தால் அப்படி குத்தி குளம் வந்த கதையும் theertham வந்த கதையும் இங்கு சொல்லப்பட்டிருக்கு. இதையெல்லாம் எதுக்காக நான் இங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்னாக்க, நீங்க எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த கோவிலில் இருக்கிற குளத்தை, தெப்பக்குளத்தை, தீர்த்த குளத்தை ஒரு நிமிடம் நின்று நிதானித்து வணங்குங்கள். தாய பழிச்சாலும் தண்ணீரை பழிக்காதே அப்படிங்கிறான். அம்மாவை பழிச்சாலும் பரவாயில்லடா, அதற்கு விமோச்சனம் இருக்கு, தண்ணீரை பழிக்காத அப்படிங்கிறான். இங்கு நம்மளுடைய எல்லா பாவங்களுக்கும், நம்மளுடைய உடல் அழுக்கு, நம்மளுடைய அக அழுக்கு, எல்லா அழுக்குகளையும் சுத்திகரிக்கக்கூடியது, அழுக்கிலிருந்து நம்மை மீட்டெடுக்கக்கூடியது தண்ணீர். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்க சாப்பிடுறதுக்கு சமைக்கிறதுக்கு தண்ணி தேவையா இருக்கு. சமைச்ச உணவை நாம சாப்பிடும் போது தண்ணி தேவையா இருக்கு, விக்கிக்குமே தண்ணி தேவையா இருக்கு. சாப்பிட்டு முடிச்ச உடனே நாம கையை அலம்புறதுக்கு தண்ணி தேவையா இருக்கு. நம்மளுடைய பாத்திர பண்டங்களை அலம்பி வைக்கிறதுக்கு தண்ணி தேவையா இருக்கு. குளிக்கிறதுக்கு தண்ணி தேவையா இருக்கு. மாப்பிள்ளை ரெடியாக சொல்லுங்க அப்படின்னாக்கா மாப்பிள்ளை குளிக்காம வந்து உட்காந்துடுறாரா? குளிச்சுட்டு வரணும். சரி, தகனம் செய்யற இடம், அந்த இடத்துல என்னவா இருக்கு? குளித்து ஈர துணியோட தான் அங்க வந்து தகனம் செய்வதற்கு காரியங்கள் நடத்தப்படுது. சரி, குளிச்சு முடிச்சு ஈரத்துணியோட தகனம் செஞ்சுட்டு அதற்கு அப்புறம் தகனம் செய்த பிறகும் குளிக்க சொல்லி சாஸ்திரம் சொல்லி இருக்கு. ஆக இங்க எல்லா விஷயத்துக்கும் தண்ணீர் தான். நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்றோம். அந்த சுவாமிக்கு நம்ம வீட்டு பூஜை அறையில வாழைப்பழம் வைக்கிறோம், ஆப்பிள் வைக்கிறோம், கொய்யாக்காய் வைக்கிறோம், அல்லது வேற சர்க்கரை பொங்கலோ வெண்பொங்கலோ பாயசமோ கேசரியோ நெய்வேத்தியம் வைக்கிறோம். சும்மா வச்சிடுறோமா? அந்த நெய்வேத்தியத்தை தண்ணீரை எடுத்து ஆவாகனம் செய்து அர்ப்பணம் பண்றோம். அதுதான் சாதம் பிரசாதமாக மாறுகிற இடம், அந்த இடம்தான். ஒரு உணவு பிரசாதமாக மாறுது இல்ல, அன்னமயம் பிராணமயம் ஜெகத் அப்படிங்கிறான். அன்னமயம் தான் இங்க பிராணமயமா இருக்கு, அதுதான் இந்த உலகத்தையே கட்டி ஆளுது அப்படிங்கிறான். ஆக இங்க எல்லா இடங்களுக்கும் தண்ணீர் மிக மிக அவசியம். அதனாலதான் கோயிலுக்கு பக்கத்துல குளம் இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்துல பாத்தீங்கன்னாக்க சத்திரத்து கோவில்கள் அப்படின்னே அமைக்கப்பட்டிருக்கும். அது என்ன சத்திரத்து கோவில்கள் அப்படின்னா, அந்த காலத்துல, இன்னைக்கெல்லாம் ட்ரெயின்லாம் வந்துருச்சு, 2 நாள்ல கங்கைக்கு போயிடலாம், காசி யாத்திரை பண்ணிடலாம் அப்படின்ட்டுலாம். ஆனா அன்றைக்கு ராமேஸ்வரத்திலிருந்து காசிக்கும் காசியிலிருந்து ராமேஸ்வரக்கும் பாத யாத்திரையாக வந்த பக்தர்கள் பல்லாயிரக்கணக்கான பேர். தினமும் 50 பேர், 100 பேர், 20 பேர்னு அப்படிலாம் பாத யாத்திரை வருவாங்களாம். அப்படி வரும்பொழுது அந்த புதுக்கோட்டை தொண்டைமான் மகாராஜா என்ன பண்ணியிருக்காரு, சத்திரத்து கோவில்கள் அப்படின்னு உருவாகியிருக்காரு. அந்த சத்திரத்து கோவில்கள் என்ன அப்படின்னா, ஒரு கோவில் பக்கத்துல குளம், அதற்கு பக்கத்துல அன்னதான கூடம், சத்திரம். அதாவது வரக்கூடிய பக்தர்கள் வந்து குளத்துல குளிக்க வேண்டியது, சுவாமிக்கு உண்டான பூஜைகளை ஆராதனைகளை செய்து சுவாமியை தவம் செய்து விருப்பப்படி எப்படியான பிரார்த்தனைகள் செய்யறாங்களோ போய் செய்ய வேண்டியது. அதற்கு பிறகு அந்த அன்னதான கூடத்துக்கு சத்திரத்துக்கு வர வேண்டியது. அங்க சத்திரத்துல நிவந்தம் விட்டிருப்பார் மன்னர், அங்க அரிசி பொறுப்பெல்லாம் கொடுத்துருப்பார். அங்க சமையல் கூடத்துல ரெடியா சமைச்சு வச்சிருப்பாங்க. பக்தர்கள் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடித்த உடனே இளைப்பாறுதல், அங்க தங்கிக்கலாம். தூங்கிட்டு வெயில் தாழ திரும்ப நடைய கட்டுவாங்க. அதனாலதான் கிட்டத்தட்ட புதுக்கோட்டையை சுற்றி 27 சத்திரத்து கோயில்கள் இன்றைக்கும் இருப்பதாக, எத்தனை கட்டியிருந்தாங்களோ தெரியாது, இன்னைக்கு வரையறுக்கப்பட்டு நிர்வகிக்கப்பட்டு கொண்டிருக்கிற 27 கோயில்கள். அதுல கிட்டத்தட்ட 16 கோயில்களுக்கு மேல நான் போய் தரிசனம் பண்ணி அந்த கோயில்களை பத்தி எழுதியிருக்கேன். இதை எல்லாத்தையும் ஒட்டுக்கா நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்ன, ஒட்டு மொத்தமா நான் சொல்ல வர்றது என்னன்னாக்க, ஒரு கோவிலில் நீங்க போறீங்க, செருப்பை கார்ல இருந்து இறங்குறீங்க, பஸ்ல இருந்து இறங்குறீங்க, டூ வீலர்ல இருந்து இறங்குறீங்க, ஆட்டோல இருந்து இறங்குறீங்க, ரைட். கோயில்ல செருப்பு அவுத்து போடுறீங்க, ரைட். கோயிலுக்குள்ளார போறீங்க, உடனே பிள்ளையாரை தரிசனம் பண்ணிக்கிறீங்க. அதுக்கப்புறம் உள்ள போறீங்க, அம்பாள் முன் மண்டபம், அர்த்த மண்டபம் அப்படின்ட்டுலாம் போறீங்க. சுவாமியை சிவனோ பெருமாளோ அப்படி தரிசனம் பண்றீங்க. தரிசனம் பண்ணிட்டு அப்படியே பிராகாரமா கோஷ்டத்தை அப்படியே வலம் வரீங்க. கோஷ்டத்துல இருக்கிற சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வரீங்க. சிவன் கோவில்னா கடைசியில என்ன இருக்கும், அங்க துர்க்கை சந்நிதியை பார்த்த பிற்பாடு பைரவர் இருப்பார். பைரவருக்கு அப்புறம் என்ன இருப்பார், சூரிய சந்திரர்கள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் யார் இருப்பா, நவகிரக சன்னதி இருக்கும். அந்த நவகிரகத்தை வழிபட்டுட்டு வந்து அக்கடான்னு 2 நிமிஷம் உட்காந்துட்டு அப்படி வருவீங்க. பெருமாள் கோவில்ல என்ன செய்வீங்க, உள்ள போகும்போது கருடாழ்வாரை தரிசனம் பண்ணுவீங்க, பெருமாளை தரிசனம் பண்ணுவீங்க.
சக்கரத்தாழ்வாரை, நரசிம்மரை அப்படின்லாம் தரிசனம் பண்ணுவீங்க. அனுமன் இருந்தா அனுமனை தரிசனம் பண்ணுவீங்க, தாயாரை தரிசனம் பண்ணுவீங்க, எல்லாத்தையும் முடிச்சுட்டு வருவீங்க. பெருமாள் கோவில நவ கிரகங்கள் இருக்காது, அது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். எல்லாத்தையும் முடிச்சுட்டு அக்கடான்னு உட்காந்துட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு வருவீங்க. இப்படி எந்த கோயிலுக்கு போனாலும் நாம தீர்த்த குளத்தை மறந்துடாதீங்கிறத தான் இந்த இடத்துல சொல்றேன். இப்படி எல்லாம் போறீங்கல்ல, அங்க தீர்த்த குளம் இருக்க, அந்த தீர்த்த குளத்துக்கிட்ட போய் 2 நிமிஷம் நில்லு, பிரார்த்தனை பண்ணு. அந்த தீர்த்த குளத்துக்கு போய் குளிக்க முடியும்னாக்க குளிச்சுட்டு கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து குளிக்காதீங்க, குளிச்சுட்டு கோயிலுக்கு போங்க. சரி, குளிக்கிறதுக்கெல்லாம் அங்கே தண்ணி நிறையா கிடையாதுங்க அப்படின்னா அந்த தண்ணீரை எடுத்து தலையில தெளிச்சுட்டு கண்ணுல ஊற்றிக்கிட்டு ரெண்டு துளி நீரை வாயில அப்படி போட்டுக்க. அந்த தீர்த்தத்தால் உண்டான மகிமை உங்கள் உடலுக்குள் போய் ஒரு ரசாயன மாற்றத்தை, ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் சொல்றோம்ல, அந்த மாற்றத்தை ஏற்படும். ஏன் துளசி theertham ரொம்ப மகத்துவமாக சொல்லப்படுது? பெருமாள் கோவில தரக்கூடிய துளசி theertham ஏன் பெரிய மகத்துவமாக சொல்லப்படுது? அம்பாளுக்கு அபிஷேகம் செய்த பாலை நமக்கு தராங்க. அந்த பால் ஏன் இன்னும் நமக்கு ஏதோ ஒரு எனர்ஜியை கொடுக்குது? இப்படியாக உத்வேகத்தை தரக்கூடியதுதான். ஏன்னா அந்த சிலா திருமேனிகள் அப்படிங்கிறது சாதாரணமானதல்ல. அதே போல எங்க திருச்சி இது காரைக்குடியில எங்க தாத்தாவுடைய ஊர்ல சொற்கேட்ட விநாயகர் கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு பக்கத்திலேயே ஒரு ஊரணி அப்படின்னு சொல்லப்படுகிற ஊரணின்னு சொல்லுவாங்க. அந்த ஊரணி மாதிரி இருக்கிற சின்ன குளத்துல இருக்கிற தண்ணீருடைய சுவையை வேறு எங்கேயுமே நான் சுவைத்தது கிடையாது. அதே போல காவிரி புனித நதிகள்ல கங்கைக்கு அடுத்தபடியாக இணையாக காவிரி சொல்லப்படுதே, அந்த காவிரியில் குளிப்பதும் புண்ணியம், காவிரியை பார்த்தாலும் புண்ணியம், காவிரியை நினைத்தாலே புண்ணியம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்படிப்பட்ட சமயத்துல நாம இந்த தருணங்கள்ல நாம கோயில் குளத்துக்கு போறோம், சனி ஞாயிறு வீக்கெண்டு ஒரு 5-6 கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு போறீங்கன்னா தயவு செய்து அந்த கோவிலுடைய தீர்த்தத்தை வணங்குங்கள், தீர்த்த வழிபாடு செய்யுங்கள், தீர்த்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அங்க இருக்கிற கோவிலுக்கும் கோயிலில் இருக்கிற சன்னதிகளுக்கும் சன்னதிக்கு மேலே இருக்கிற விமானங்களுக்கும் கோபுரத்தின் உச்சியில் இருக்கிற கலசங்களுக்கும் நாம் எப்படி உரிய மரியாதை செலுத்தி வணங்குகிறோமோ அதே போல தீர்த்தத்தை வணங்குவது மிக மிக உத்தமம். தீர்த்தத்தை வணங்காமல் வந்துவிட்டால் நமக்கு அந்த கோவிலுக்கு சென்று கிடைப்பதால் உண்டான புண்ணியம் குறைவாகத்தான் கிடைக்கும்னு ஆச்சாரிய பெருமக்கள் சொல்றாங்க. இதை நான் உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்லல, உங்களை வழிநடத்துவதற்காக சொல்றேன். தீர்த்தங்களை பார்த்தால் தீர்த்த நீராடுதல் அவசியம், அல்லது தீர்த்தத்தை சிரசில் தெளித்துக் கொள்வது அவசியம். முடிந்தால் ஒரு பாட்டில்ல நீர் எடுத்து வீட்டுக்கு வந்து வீட்டில் இருப்பவர்களுக்கும் அந்த தீர்த்தத்தை பருக கொடுங்கள். அதே போல உங்க வீட்டுல அந்த தீர்த்தத்தை தெளிங்க. நீங்க திட்டை கோயிலுக்கு போறீங்களா, குரு பகவானை நினைச்சிட்டு தெளிங்க. குணசீலம் கோயிலுக்கு போறீங்களா, அங்க பெருமாளை நினைச்சிட்டு வீட்டுல தெளிங்க. இதெல்லாம் மகா புண்ணியம் அப்படின்னு சொல்றது. நான் ஏற்கனவே சொன்னது போல இங்கு எல்லா சுத்தங்களுக்கும் தேவையாக இருப்பது தண்ணீர். தாயையும் பழிக்க வேண்டாம், தண்ணீரையும் பழிக்க வேண்டாம். தாயையும் வணங்குவோம், தண்ணீரையும் போற்றுவோம். நமஸ்காரம்.